முகவுரை. பேராசிரியர் வித்வான் கோ சுப்பிரமணிய பிள்ளை எம்ஏபிஎல், தமிழ் ஆராய்ச்சித்துறை தலைவர், அண்ணாமலை பல்கலைக்கழகம். பொருளில்லார்க்கு இவ்வுலகமில்லை என்பது திருவள்ளுவர் காலத்திற்கு முன்னரே தமிழ்நாட்டில் வழங்கி வரும் பழமொழியாகும். இப்பழமொழி நாட்டினை ஆட்சி புரியும் வேந்தனுக்கும் அவன் ஆணை வழி நடக்கும் குடிமக்களுக்கும் பொதுவாக உரியது. இப்பழமொழி பொருளை நன்குணர்ந்த தமிழ் மக்கள் தாங்களும் தங்களை காக்கும் கடமை பூண்ட அரசாங்கமும் பொருளை மேன்மேலும் பெற்றுச் சிறத்தற்குரிய வழிமுறைகளை வழித்துறைகளை இடைவிடாது ஆராய்ந்து அரசியல் ஆணைக்கு அடங்கியிருந்து மக்கள் அறநெறி தவறாது பொருளீட்டும் நெறிமுறையினை விளக்கி நூல் இயற்றி உள்ளார்கள். இங்ஙனம் இயற்றப்பெற்ற நூலை பொருள்புரி நூல் என்ற பெயரால் பெருங்கதையாசிரியர் பாராட்டி போற்றியுள்ளனர். இவ்வாறு பொருளீட்டும் வழித்துறைகளை குறித்து தமிழ் முன்னோர் ஆராய்ந்து இயற்றிய பொருள் நூல் இடைக்காலத்தில் அழிந்து போனாலும் கூட மக்கள் அறத்தினாற் பொருளீட்டி அப்பொருளால் இன்பம் நுகர்தற்குரிய வாழ்க்கை முறையினை அறிவுறுத்தும் முப்பாலாகிய திருக்குறள் நம் தமிழ் முன்னோரது பொருள்புரிநூற் புலைமையை புலமையை உலகத்தார்க்கு விளங்க அறிவுறுத்துவதாக அமைந்துள்ளமை மகிழ்ச்சிக்குரியதாகும். அரசாங்கத்துக்கு பொருள் வரும் வழித்துறைகளை மேலும் மேலும் உண்டாக்கலும் அவ்வழிகளால் வந்த பொருள்களை எல்லாம் ஒரு சேரத் தொகுத்தலும் தொகுத்த பொருள்களை பிறர் கொள்ளாமல் போற்றி காத்தலும் அங்ஙனம் காத்த பொருள்களை தன்னாட்டு மக்களுக்கு பயன்படும் வண்ணம் அறம் பொருள் இன்பங்களின் பொருட்டு செலவு செய்தலும் வல்லவனே அரசனாவான் என திருவள்ளுவர் விளக்கியுள்ளார். திருவள்ளுவர் பொருட்பாலில் அரசியல் இறைமாட்சி அதிகாரத்தில் முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாவது குறளில் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படின்னு சொல்லியிருக்கிற குறளைத்தான் அவர் இங்கே குறிப்பிடுறார், சொல்லாமல் சொல்கிறார். ஆகவே அறத்தின் வழியார் பொருளை ஈட்டி அப்பொருளை கொண்டு மக்கள் எல்லோரும் இன்புற்று வாழ்தற்குரிய நெறிமுறைகளை அரசியல் ஆணையோடு தொடர்புபடுத்தி அறிவுறுத்தும் நூலாக பண்டை நாளில் பொருள்புரி நூல் இயற்றப்பெற்றிருந்தமை நன்கு புலனாகின்றது.
தமிழ்நாட்டு பொருள்நூல் அமைப்பினை உணர்ந்து கொள்வதற்கு இப்பொழுது கிடைத்துள்ள சங்க இலக்கியங்களும் திருக்குறளும் ஓரளவே துணை செய்வன. இந்நிலையில் வடநாட்டு மக்களிடையே வழங்கிய பொருள்நூற் பொருளை உணர்ந்து கொண்டால் அக்காலத்தில் வடநாட்டில் அமைந்த ஆட்சி முறையினையும் சமூக அமைப்பினையும் ஒருவாறு உணர்ந்து கொள் உய்த்து உணர்ந்து கொள்வதற்கு வசதியாகும் என்ற நோக்கத்தினாலும் வடநாட்டில் வழங்கிய அரசியல் அமைப்புக்கும் நம் தமிழ்வேந்தர் அரசியல் அமைப்புக்கும் இடையே அமைந்த ஒற்றுமை வேற்றுமைகளை உணர்தற்கு வடமொழியில் அமைந்த பொருள்நூற் பயிற்சி ஓரளவு துணை செய்வதாகும் என்ற கருத்தினாலும் வடமொழியிற் சிறப்புடையதாக போற்றப்பெற்று வரும் கௌடலீய அர்த்த சாஸ்திரத்தை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தார் தமிழ்மொழி வாயிலாக மொழிபெயர்த்து வெளியிடத் துணிந்தார்கள். கடைச்சங்க நாளில் வாழ்ந்த தமிழ் மக்கள் வடமொழியாளர் இயற்றிய அர்த்த சாஸ்திரங்களையும் நன்கு பயின்று அந்நூல்களிலே காணப்படும் ஒற்றுமை வேற்றுமைகளை தம் நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தி வந்தார்கள். தேவர் கள்ளுண்ணாதவர். அவரது வாழ்க்கை முறையை ஒட்டி பொருள்நூல் செய்தவர் தேவகுருவாகிய வியாழன். அசுரர் கள்ளுண்போர். அவரது வாழ்க்கை முறையை ஒட்டி பொருள்நூல் இயற்றியவர் அசுரகுருவாகிய வெள்ளி. இச்செய்தியினை நறவினை வரைந்தோர்க்கும் வரையார்க்கும் அவை எடுத்து அறவினை இன்புறூஉம் அந்தணர் இருவரும் திறம் வேறு செய்தியின் நூல் நெறி என வரும் மருத கலி முப்பத்தி ஐந்தாம் பாடற்பகுதியால் நன்கு உணரலாம். இது கள்ளு குடிக்கிறவன் கள்ளு குடிக்காதவங்கிற வேறுபாடு தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அவருடைய புரிந்து கொள்ளுதல் அப்படி. சோமபானம் அப்படிங்கிறது கள்ளாக இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. சுறாபானம் கல் மாதிரி ஏதோ ஒன்று இருக்கலாம். வெறுமனே கேள்விப்பட்டதை வச்சுக்கிட்டு அது போதைப் பொருள் தான் அப்படின்னு அடித்து விட்டுறாங்க. அப்புறம் கல் சாராயமே போதைப் பொருள் தானா, எவ்வளவு போதைப் பொருள், அதெல்லாம் ஆராய்ச்சிக்குரிய விஷயங்கள். நறவு அப்படின்னா தேன்னும் அர்த்தம் உண்டு. தேன் சாப்பிட்றவங்க தேன் சாப்பிடாதவங்கன்னு அர்த்தம் எடுக்கலாம். அல்லது நறவினை வரைந்தோர் அப்படிங்கிறது சோம ரசத்தை வேள்வியில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கப்படுகிறவர்கள் தேவர்கள். அசுரர்களுக்கு வேள்வியில் கொடுக்கறதில்லை. அதனால் நரவினை வரையார் அப்படியும் கூட எடுக்க முடியும். இதில் இப்படி எடுக்கிறது தான் சரி அப்படின்னு அவர் ஏன் எடுத்தார் அப்படிங்கிறது ஆராய்ச்சிக்குரிய விஷயம். இவ்விருவர் செய்த பொருள் நூல்களையும், அதாவது பிற்காலத்தில் அசுரகுருவான சுக்கராச்சாரியார், சுக்கராச்சாரியார் அசுரகுரு ஆன பிறகு அங்கே வந்த வெற்றிடத்தை நிரப்பதற்காக வேண்டி தேவகுரு ஆனவர் ப்ரகஸ்பதி. வியாழன் அப்படின்னு பகவான் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம், வெள்ளி பகவான் அப்படின்னு சுக்கராச்சாரியாரை தமிழில் சொல்லுவோம். தொடக்கத்தில் சுக்கராச்சாரியார் தான் தேவர்களுக்கும் குருவாக இருந்தார். தேவர்கள் குருவை உரிய மரியாதையோட நடத்துறதுல கொஞ்சம் பிசகிட்டாங்க. அந்த கோபத்தில் அவர் விட்டுட்டு போனவரை அசுரர்கள் போய் எங்களுக்கு குருவாருங்கன்னு கூப்பிட்டு குருவாக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறது வரலாறு. அந்த பின்னணியெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நாம் விளக்கங்கள் சொல்லலைன்னா சுயம் கன்ஃபியூஸ்ட், அண்மையானவி கன்ஃபியூஸ் ஏற்றி ஆகிடும். இவ்விருவர் செய்த பொருள் நூல்களையும் ப்ரகஸ்பதி செய்த அரு அர்த்த ஶாஸ்திரம் இருக்குது, சுக்கராச்சாரியார் செய்த அர்த்த ஶாஸ்திரம் இருக்குது. சுக்கராச்சாரியார் செய்தது சுக்கிர நீதி, ப்ரகஸ்பதி செய்தது பார்கஸ்பத்தியம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் அதுக்கு. இவ்விருவர் செய்த பொருள் நூல்களையும் இவருக்கு பின்வந்த ஆசிரியர்கள் கொண்ட கொள்கைகளையும் பகுத்து ஆராய்ந்து பொருள் நூல் இயற்றியவர் சந்திரகுப்தன் ஆட்சி காலத்து அவனுக்கு அமைச்சராய் அரசியல் நுட்பத்திற் சிறந்து விளங்கிய சாணக்கியராகிய கௌடலியர் ஆவார். அது உண்மைதான். அவருக்கு முன்னாடி இருந்த பல தரப்பட்ட ஆசிரியர்கள், பெரியவர்கள் நூல்களை மேற்கோள் காட்டிக்கிட்டே போகிறார் சாணக்கியர். அதனால் அது உண்மை.
இவ்விருவர் செய்த பொருள் நூல்களையும் இவர்க்குப் பின்வந்த ஆசிரியர்கள் கொண்ட கொள்கைகளையும் பகுத்து ஆராய்ந்து பொருள் நூல் இயற்றியவர் சந்திரகுப்தன் ஆட்சி காலத்து அவனுக்கு அமைச்சராய் அரசியல் நுட்பத்திற் சிறந்து விளங்கிய சாணக்கியராகிய கௌடலீயர் ஆவர். அவரால் இயற்றப்பெற்ற பொருள் நூல் கௌடலீயம் என்னும் பெயருடையதாகும். இந்நூல் வடமொழியில் எழுதப்பட்டிருப்பினும் தமிழ்நாட்டுடன் மிகவும் நெருங்கிய தொடர்புடையதென ஆராய்ச்சியாளர் கருதுகின்றனர். இதன் பிரதி தமிழ்நாட்டில் தான் கிடைத்தது. அதாவது மைசூரில் கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் அதுக்கு சென்னை மாகாணம் அல்லது மதராஸ் ஸ்டேட், வெள்ளைக்காரன் காலத்தில் அப்படி இருந்தது. கர்நாடகம், ஆந்திரம், தமிழகம், கேரளம் இது எல்லாமே மதராசப்பட்டினம், மதராஸ் மாகாணம், மதராசுன்னு கருதப்பட்ட காலம் அது. இதன் பிரதி தமிழ்நாட்டில் தான் கிடைத்தது. இதனை தமிழில் மொழிபெயர்த்தற்கு எண்ணிய நம் பல்கலைக்கழகத்தார் இதனை மொழிபெயர்க்கும் திறமுடையார் செந்தமிழிலும் வடமொழியிலும் சிறந்த புலமை பெருஞ்செல்வராய் திகழும் மகா மகோபாத்தியாய பண்டிதமணி முதுபெரும் புலவர் திரு மு. கதிரேச செட்டியார் அவர்களே எனத் தெளிந்து இம்மொழிபெயர்ப்பு பணியை அவர்கள்பால் ஒப்படைத்தார்கள். நம் பண்டிதமணி அவர்கள் சுக்கிரநீதி வடமொழி நூலையும் மிருச்ச கடிகம் என்னும் பெயருடைய வடமொழி நாடகத்தையும் செவ்விய தமிழ் நடையில் சுவைபெற மொழிபெயர்த்து வெளியிட்ட மொழிபெயர்ப்பினை கற்று மகிழ்ந்த தமிழ் மக்கள் அவர்களால் மொழிபெயர்க்கப் பெற்ற கௌடலீயமாகிய பொருள் நூலையும் விரும்பி பயில்வார்கள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இந்நூலின் மொழிபெயர்ப்பு பணியினை நம் பண்டிதமணி அவர்கள் வித்வான் திரு பி வி சோமசுந்தரம், சிரோமணி திரு எஸ் ராசகோபால சாஸ்திரி என்னும் இருவரையும் உதவியாளராக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடியே, அதாவது இன்னைக்கு இருக்கிற பாரதத்துக்கு வெள்ளைக்காரன் சுதந்திரம்னு ஒன்று கொடுக்கறதுக்கு முன்னாடி, பாரதம் காலங்காலமாக இருந்துகிட்ருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் தொடங்கி நிகழ்த்தி வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சூலை மாதத்தில் திரு எஸ் ராசகோபால சாஸ்திரி விலகி கொண்டமையால் வடமொழி உதவியாளராக வித்வான் சிரோமணி திரு பி எஸ் ராமானுஜாச்சாரி நியமிக்கப்பெற்றார். தமிழ் உதவியாளராக இருந்த வித்வான் திரு பி வி சோமசுந்தரம் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தம் சொந்த அலுவல் கருதி விலகி கொண்டார். இந்நிலையில் வடமொழி உதவியாளரான திரு பி எஸ் ராமானுஜாச்சாரியரை மட்டும் துணையாகக் கொண்டு கௌடலீயத்தின் முதற் பகுதியையும் இரண்டாம் பகுதியிற் சில அத்தியாயங்களையும் பண்டிதமணி அவர்கள் தெளிவும் இனிமையும் அமைந்த தமிழ் நடையில் மொழிபெயர்த்து உதவினார்கள். இந்நூலில் மூன்று அதிகரணங்களை மட்டும் மொழிபெயர்த்து முடித்த நிலையில் பண்டிதமணி அவர்கள் உடல்நலம் குன்றியமை காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்டில் பல்கலைக்கழகத்திலிருந்து ஓய்வு பெற வேண்டியது அவசியமாயிற்று. அவ்வாறு ஓய்வு பெறும்போது தம்முடன் கூடவிருந்து மொழிபெயர்ப்பு பணியில் உதவி வந்த பி எஸ் ராமானுஜாச்சாரியிடம் எஞ்சிய அதிகரணங்களை மொழிபெயர்க்கும் பணியை ஒப்படைக்கலாம் என்று பல்கலைக்கழகத்தாருக்கு தெரிவித்திருந்தபடியால் பல்கலைக்கழகத்தாரும் அதற்கு உடன்பட்டனர். எனவே நான்காம் அதிகரணம் முதல் இந்நூல் முடிய உள்ள எஞ்சிய பன்னிரண்டு அதிகரணங்களை மொழிபெயர்த்தவர் நம் பண்டிதமணி அவர்களுடன் உடனிருந்து இம்மொழிபெயர்ப்பு துறையில் பழக்கம் பெற்றிருந்த திரு பி எஸ் ராமானுஜாச்சாரியர் ஆச்சாரி அவர்களாவார். திரு பண்டிதமணி அவர்களின் மொழிபெயர்ப்பினை அடியொற்றியே இந்நூலின் மற்ற அதிகரணங்களும் மொழிபெயர்க்கப் பெற்றுள்ளன. இந்நூலின் அதிகரணம், பிரகரணம், அத்தியாயம் என்ற பகுதிகளின் பெயர்களாக அமைந்துள்ள குறியீட்டுச் சொற்கள் யாவும் திரு பண்டிதமணி அவர்களால் அமைத்து கொள்ளப்பட்டனவாதலின் இந்நூலின் பிற்பகுதியும் அவர்கள் மொழிபெயர்ப்பென்றே சொல்லத்தக்க வகையில் அமைந்துள்ளமை மகிழ்ச்சிக்குரியதொன்றாகும். பி எஸ் ராமானுஜாச்சாரியால் மொழிபெயர்க்கப்பட்ட பன்னிரண்டு அதிகரணங்களையும் அவற்றிற்குரிய விளக்கவுரை பகுதிகளையும் தொடக்கம் முதல் முடிவு வரை படித்து பார்த்து தமிழ் நடையை சீர்மை செய்து வேண்டிய திருத்தங்களை ஏற்ற முறையில் அமைத்து தந்து விளக்கவுரை பகுதியில் திருக்குறள் முதலிய பழந்தமிழ் நூல்களில் உள்ள ஒப்புமை பகுதியை சேர்த்து கொடுத்து அவ்வத்தியாயங்களின் மொழிபெயர்ப்பு பகுதியையும் விளக்கவுரை பகுதியையும் திகழுற அமைத்து உதவியவர் விதுவான் திரு கா வெள்ளைவாரணர் ஆவார். கோ சுப்பிரமணிய பிள்ளை.